ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவையுடைய இருபத்தி ஆறாம் பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். இதில் ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அழகாக பெருமானை வந்து சேவிக்கும் பொழுது என்னவெல்லாம் வேண்டுகிறோம், கிரமப்படி என்னவெல்லாம் எடுத்துக்கொண்டு செல்கிறோம், அதையெல்லாம் எங்களுக்கு அருள் அப்படின்னு கேட்கும் பொழுது மேலையார் செய்வனகள், அதாவது மூதாதையர்கள் செய்து வந்த அந்த கிரமத்தின்படி நாங்கள்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறா. அவ சொல்கிற ஆறு விஷயங்கள் என்னென்னா, பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு, அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு சங்கு, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சஜன்யம், ஏன்னா போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையன, மற்ற சங்கங்கள்லாம் அதுக்கு ஈக்குவலாக இருக்காது. சால பெரும் பறை, பெரிய பறை வேண்டும், பல்லாண்டிசைப்பவர்கள் கூட வர வேண்டும், கோல விளக்கு வர வேண்டும், கொடி வர வேண்டும், விதானம் வர வேண்டும். மிகவும் அழகாக ஒரு மார்கழி பனி நாளில் அழகாக ஒரு இடத்துக்கு செல்வதற்கு ஒளி, ஒலி, அதுக்கு பிறகு அந்த கொடி இருக்கக்கூடிய அந்த சின்னங்கள், விதானம் என்பது இந்த பனியிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள கொள்வதற்காக மேலே இருக்கக்கூடிய ஒரு கூடாரம் மாதிரியான ஒரு அமைப்பு, அப்புறம் பெருமாள் பண்பாடுபவர்கள், அத்தனையும் இருக்க வேண்டும்னு அழகாக சொல்கிறா இல்லையா? அத்தனையும் நாங்கள் கொண்டு வந்து உன்னை சேவிக்கிறோம், ஆளி நிலையாக எங்களுக்கு அத்தனையும் அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறான். இப்போது மேலையார் செய்வனகள், மேலையார் செய்வனகள்னு வரும்பொழுது மூதாதையர்கள் செய்ததுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த பெரியவர்கள் செய்தது, மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய தர்மத்தை பின்பற்றிய பெரியவர்கள் செய்தது, அதை நாம் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்கிறதுல நிறைய பெரிய ஒரு உண்மை இருக்குது. என்னென்னா, பெரியவர்கள் செய்வது சரியாக இருக்கும், அப்பேற்பட்ட பெரியவர்கள் செய்வதை நாம் பின்பற்ற வேண்டும். வழி வழியாக அதை நாம் செய்வதன் மூலம் தர்மத்தை நிலைநாட்ட முடியும். நம்முடைய பழக்க வழக்கங்கள், தொன்று தொட்டு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் வழி வழியாக வந்து சேரும். இப்போது இதை பற்றி, இந்த பெரியவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், அதை பிறர் பின்பற்றுவது பற்றி பகவத்கீதையில் மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகத்தில் இருபது இருபத்தொன்று சோ ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டிருக்கு. கர்மணைவ ஹி சன்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதய லோகசங்கிரகமேவபி சம்பஷ்யன் கர்த்துமர்ஹசி யத்யத் ஆச்சாரதி ஸ்ரேஷ்டாத் தத்தத் ஏவ தரோ ஜனஹ ச யத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. அதாவது தத்தம் வேலைகளை செய்வதன் மூலம், அவரவர்களுக்கு வரிக்கப்பட்ட வேலைகளை செய்வதன் மூலம் ஜனகர் முதலானவர்கள் சித்தி அடைந்தார்கள். அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய வேலைகளும் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பது போல் செய்ய வேண்டும். ஏனென்றால் பெரிய மனிதர்கள் எந்த செயல்களை செய்தார்களோ அதை மற்றவர்கள் பின்பற்றுவார்கள். அவர்கள் எத் எப்பேற்பட்ட தரத்தை நிர்ணயித்தார்களோ அதைத்தான் மற்றவர்கள், இந்த உலகமே பின்பற்றும். இதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, நம்மை விட பெரியவர்கள் செய்ததை நாம் சரியாக பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றி நாம் ஒரு உதாரணமாக இருந்து உலகத்தையே வழி நடத்த வேண்டும் அப்படின்றது மிக மிக முக்கியமான விஷயம். இப்பேற்பட்ட முறைப்படி நாம் செய்ய வேண்டிய கிரமங்களை கற்று அறிந்து செய்து உய்வோமாக. ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.